ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கும், ஒரு சில கேட்டகரிக்கு ஃபார்ட்டி தௌசண்ட் இந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சுகாதார பணிகள் அலுவலகத்தில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ விண்ணப்பங்களை வந்து பார்த்தோன்னா நீங்கள் நேரில் போய் இந்த அலுவலகத்துக்கே நீங்கள் நேரில் போய் தான் வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சுகாதார பணிகள் அலுவலகத்துக்கு தான் நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸாக வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டடாக வந்து அந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா பாருங்கள் விரைவு தபால் மூலமாக கூட நீங்கள் சென்ட் பண்ணலாம். ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து எயிட்டீன்த் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேரில் இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஏழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. Siddha consultant category, data processing assistant category, so therapeutic assistant category, அதுக்கப்புறம் physiotherapist, security guard, M P H W, Siddha category, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எம்எம்யூ கிளீனர் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் எம்எம்யூ கிளீனருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள். தமிழ் வந்து எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ எட்டாயிரத்தி ஐநூறுரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதே வந்து பாருங்கள் உங்களுக்கு எம்பிஹெச்டபிள்யூ சித்தாக்கெலாம் வந்து பார்த்தோன்னா முந்நூறுரூபா பர் டேக்கு சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து பாருங்கள் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். அதே மாதிரி செக்யூரிட்டி கார்டுக்கும் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பதிமூணாயிரரூபா சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரரூபா சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் டிப்ளமோவில் வந்து நர்சிங் தெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட்டுக்குலாம் இருபதாயிரரூபா சேலரி. இதுக்கு வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா பிசிஏ இல்லைனா வந்து எனி டிகிரி முடிச்சவங்க, இது மாதிரி வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுக்கான சர்டிஃபிகேட் வச்சவங்க இவங்களாம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சித்தா கன்சல்டன்ட்டுக்குலாம் நாற்பதாயிரரூபா சேலரி வந்து வரும். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதுக்கான குவாலிஃபிகேஷன். இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அந்த அலுவலகத்துக்கு நீங்கள் நேரில் போய் வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி நீங்கள் எயிட்டீன்த் ஜனவரிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.